அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க உள்ள காணொளி திருமண தடையை நீக்கி முப்பது நாட்களில் திருமணம் செய்து வைக்கும் அற்புதமான ஒரு கோவிலை பற்றித்தான் பார்க்க இருக்கிறோம். நாகதோஷம், சர்ப்பதோஷம், கால சர்ப்பதோஷம், களத்திர தோஷம், ஏழாம் இடத்தில் சனி, ராகு, கேது அல்லது பாவகிரகங்கள் ஏழாம் இடத்தில் பாதிக்கப்பட்டிருந்தாலோ பிரம்மகத்தி தோஷம் என எந்த தடையாக இருந்தாலும் கூட அத்தனை தடைகளையும் உடைத்து தவிடு பொடியாக்கி முப்பது நாட்களில் திருமணம் செய்து வைக்கும் ஒரு அற்புதமான அம்மனை பற்றித்தான் பார்க்க இருக்கிறோம். மிக மிக சக்தி வாய்ந்த இது அம்மன் கோவிலாகும். சரி, இந்த அம்மன் பெயரை முதலில் பார்த்து விடுவோம். இந்த அம்மன் பெயர் வந்து படி அளந்த அம்மன் என்ற பெயராகும். இந்த கோவில் மிக மிக சிறப்பு வாய்ந்தது. படி அளந்த அம்மன் என்ற பெயர். இங்கு நடக்கும் ஒரு மாங்கல்ய பூஜை மிக மிக சக்தி வாய்ந்ததாகும். வெள்ளிக்கிழமை நாளில் மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு மாங்கல்ய பூஜை நடக்கிறது. இந்த மாங்கல்ய பூஜையில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் அரை கிலோ மஞ்சள், அரை கிலோ குங்குமம், ஒரு திருமாங்கல்யம், மற்றபடி தேங்காய், வெத்தலை பாக்கு அது உங்கள் விருப்பம். அதோடு சேர்த்து இரண்டு மாலைகளை கொடுக்க வேண்டும். அதில் அம்மனுக்கென்று மொய் கவர் என்று ஒரு ஆயிரத்தி ஒரு ரூபாய் நீங்கள் மொய் கவரை வைக்க வேண்டும். ஒரு தாம்பூலத்தட்டில் கொடுத்தால் உங்களுக்கு அதை பூஜை செய்து கொடுப்பார்கள். அவ்வளவுதான், இங்கு வேறு எதுவுமே இல்லை. மிக மிக சக்தி வாய்ந்ததாகும். இந்த கோவிலை பொறுத்தவரை அந்த மாங்கல்யத்தை அந்த அம்மாவிடம் வைத்து எடுத்து கொடுத்தாலே உங்களுக்கு திருமணம் ஆகிவிடும். அதே போல இங்கு கொடுக்கப்படும் தீர்த்தம் மிக மிக சக்தி வாய்ந்ததாகும். அந்த தீர்த்தம் என்னவென்றால், நான்கு வாரங்கள் சனிக்கிழமையில் நீங்கள் வழக்கமாக குளிக்கும் தண்ணீரில் இதை கலந்து நீங்கள் தலைக்கு ஊற்றிக்கொள்ள வேண்டும். அவ்வளவுதான். நான்கு சனிக்கிழமை இதை குளித்து விட்டால் நிச்சயமாக உங்கள் மீது உங்கள் பிடித்திருக்கும் கிரக தோஷங்கள், நவகிரக தோஷங்கள், சனி தோஷம், செவ்வாய் தோஷம், ராகு தோஷம், நாகதோஷம், சர்ப்ப தோஷம், கால சர்ப்பம், எல்லா விதமான தோஷமும் கர்மாவும் சேர்ந்து கரைக்கும் சக்தி இந்த தீர்த்தத்துக்கு உண்டு. இந்த கோவிலின் சக்தியே இந்த தீர்த்தம் தான். அந்த திருமாங்கல்யம் அவங்க வைத்து எடுத்து கொடுத்தால் போதும். இதை நீ நேரில் தான் சென்று செய்ய வேண்டுமா என்றால் நேரில் சென்று உங்கள் திருப்திக்கு செய்யலாம், அல்லது நேரில் போகலாகவும் செய்யலாம். ஏனென்றால் நேரில் போனால் தான் இது நடக்குமா என்றால் அப்படி கிடையாது. ஏனென்றால் இந்த கோவிலின் சக்தியே தீர்த்தம்தான். அந்த தீர்த்தம் உங்கள் கையிலுக்கு வந்து சேர்ந்தால் போதும். எனவே நீங்கள் இருக்கும் இடத்திலே இருந்து கொண்டு கூட தீர்த்தம் கேட்டால் அனுப்பி வைக்கிறார்கள். அதே போல மாங்கல்யத்தை அம்மனிடம் வைத்து எடுத்து கொடுக்கிறார்கள். இங்கு நடக்கும் பூஜையே அவ்வளவுதான். எனவே இதற்கு நீங்கள் நேரில் தான் செல்ல வேண்டும் என்ற அவசியம் இல்லை. மற்றபடி நீங்கள் தீர்த்தமும் திருமாங்கலையும் நீங்கள் கொரியர் மூலம் வாங்கி கொண்டாலே போதும். நேரில் சென்று வணங்கினால் என்ன பலனோ அதே பலன், அதை விட இரண்டு மடங்கு அதிகமாகவே பலன் கிடைக்கும். ஏனென்றால் நேரில் வராதவர்களுக்கு சிறப்பு பூஜை செய்யப்படுகிறது. எனவே நேரில் நீங்கள் வந்தால் என்ன பலன் கிடைக்குமோ அதை விட இரண்டு மடங்கு அதிகமாக பலன் கிடைக்கும். சரி, இந்த கோவில் எங்கே இருக்கிறது இதை பற்றி நாம் பார்த்து விடுவோம். இந்த கோவில் வந்து திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூரில் இருக்கிறது.
அதாவது நீங்கள் திருப்பத்தூர் மாவட்டத்திலிருந்து இறங்கி திருப்பத்தூர் என்ற இடத்தில் இறங்க வேண்டும். திருப்பத்தூர் இறங்கி சுமார் ஏழு கிலோமீட்டர் தொலைவில் தேசிய நெடுஞ்சாலை சாலையில் தர்மபுரி செல்லும் சாலையில் குனிச்சி என்ற கிராமத்தில் இந்த கோவில் அமைந்திருக்கிறது. இதற்கு போக்குவரத்து வசதி தெளிவாக ஷேர் ஆட்டோ இருக்கிறது. திருப்பத்தூரிலிருந்து ஐந்து நிமிடத்துக்கு ஒரு முறை ஷேர் ஆட்டோ போகிறது. பத்து ரூபாய் கொடுத்தால் நீங்கள் போய் இறங்கிக் கொள்ளலாம். சென்னை மார்க்கமாக இருந்து நீங்கள் வருவதாக இருந்தால் நீங்கள் வாணியம்பாடி, ஆம்பூர், திருப்பத்தூர் என்று வந்து சேர வேண்டும். ஒருவேளை பாண்டிச்சேரி, விழுப்புரம் அந்த பகுதியிலிருந்து வருவதாக இருந்தால் நீங்கள் திருவண்ணாமலை, திருப்பத்தூர், செங்கம் என்று வந்து சேர வேண்டும். அதே போல் கோயம்புத்தூர் மார்க்கமாக வருவதாக இருந்தால் ஈரோடு, சேலம், திருப்பத்தூர் வந்து சேர வேண்டும். திருச்சி அது பகு அந்த மாதிரி பகுதியிலிருந்து வந்து சேருவதாக இருந்தால் நாமக்கல், சேலம், சேலம் வந்து திருப்பத்தூர் என்று சேர வேண்டும். ஒருவேளை கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென் மாவட்டங்களிலிருந்து வருவதாக இருந்தால் நீங்கள் மதுரைக்கு அடுத்தபடியாக கரூர், திண்டுக்கல், சேலம், திருப்பத்தூர். சேலம் தான் பிரதானமாகவும் இந்த பகுதியிலிருந்து, அதாவது தென் மாவட்டத்திலிருந்து வருபவர்கள் சேலம் பிரதான பகுதியாகும். சேலத்திலிருந்து திருப்பத்தூர் என்று வந்து சேர வேண்டும். இந்த திருப்பத்தூர் ராயவேலூர், அதாவது வேலூர் மாவட்டம், சென்னை செல்லும் வழியில் ராயவேலூர் என்று சொல்வார்கள். அந்த வேலூர் திருப்பத்தூர் தான். இது காரைக்குடி திருப்பத்தூர் அல்ல என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். கோவில் திறக்கும் நேரம் வெள்ளிக்கிழமை மட்டுமே இந்த கோவில் திறந்திருக்கும். மற்ற நாட்கள் கண்டிப்பாக இந்த கோவில் திறந்திருக்கிறது. தயவுசெய்து போய் யாரும் திரும்பி வர வேண்டாம். அதே போல் வெள்ளிக்கிழமை மட்டுமே இந்த கோவில் திறந்திருக்கும். நான் திரும்ப சொல்கிறேன், வெள்ளிக்கிழமை மட்டும்தான் மாங்கல்ய பூஜை. வெள்ளிக்கிழமை காலை எட்டு மணிக்கு திறப்பார்கள். மத்தியானம் பன்னிரெண்டு மணிக்கு நடை அடைத்து வருவார்கள். இந்த கோவிலுக்கு நேரடியாக செல்ல விரும்புவர் தயவு செய்து புதன்கிழமையே புதன்கிழமையே குருக்களுக்கு ஃபோன் செய்து நான் கோவிலுக்கு வரும் என்ற தகவலை நீங்கள் தெரிவிக்க வேண்டும். அவர் உங்களுக்கு ஒரு பதிவெண்ணை கொடுப்பார். அதன் பின்பு அந்த பதிவெண்ணை பெற்றுக்கொண்டு நீங்கள் போக வேண்டும். ஏனென்றால் திறப்பதே வாரத்தில் ஒரு நாள் தான், அதுவும் நான்கு மணி நேரம் தான் திறக்கிறார்கள். அப்போது நிறைய கூட்டமாக இருக்கும். அதனால் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறேன். முன்பதிவு செய்ய விரும்புபவர்கள் புதன்கிழமை மட்டும்தான் நீங்கள் ஃபோன் செய்ய வேண்டும். மற்ற நாட்களில் ஃபோன் செய்தால் குருக்கள் எடுக்க மாட்டார். ஏனென்றால் அவர்களுக்கு நீங்கள் வாட்ஸ்அப் மூலம், அதாவது வேறு ஏதாவது விவரம் தெரிய வேண்டும் என்றால் வாட்ஸ்அப்பில் ஹாய் என்று அல்லது வணக்கம் ஏதோ ஒரு தகவல் சொன்னால் உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலம் அவர் தகவல் தெரிவிப்பார். நீங்கள் நேரில் வருவதாக இருந்தால் புதன்கிழமை மட்டும் ஃபோன் செய்து பதிவு செய்வதற்கு மட்டும் ஃபோன் செய்தால் எடுப்பார். மற்றபடி சாதாரணமான நான் சொன்ன தகவலை தவிர வேறு எந்த தகவலுமே இல்லை. இதை தவிர குருக்கள் உங்களுக்கு சொல்வதற்கு ஒன்றும் இல்லை. எனவே நீங்கள் அப்படி அதை மீறி தகவல் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப் செய்தால் அவர் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் தகவல்களை அனுப்புவார். உங்கள் கடன் பிரச்சனைக்கு மிக மிக ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பூஜை இங்கு செய்யப்படுகிறது.
அதாவது உலகத்திலேயே கடன் பிரச்சனைக்கு இரண்டு அந்த அம்மன் படி அளக்கும் அம்மன் என்பதால் இரண்டு ஐநூறு ரூபா நோட்டை நீங்கள் கொடுக்க வேண்டும். அதில் ஒரு நோட்டை அவர்கள் அம்மன் படியிலே வைத்து விடுவார்கள். மீதி ஐநூறு ரூபாய் உங்கள் கையில் கொடுப்பார்கள். அதன் பின்பு அம்மன் உங்களுக்கு தொடர்ந்து படி அளப்பதாக ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அந்த பணத்தை நீங்கள் பீரோவில் வைத்து பத்திரமாக பூஜை செய்ய வேண்டும். சரி, இந்த பூஜை வெள்ளிக்கிழமை தான் என்றால் ஆம், இதுவும் வெள்ளிக்கிழமை தான். இதற்கு நீங்கள் நேரில் தான் வர வேண்டும் என்றால் நேரிலும் வரலாம். அதே போல் நீங்கள் பணம் அனுப்பிட்டால் அவர்கள் அதே போல் மா அந்த அம்மன் படியில் வைத்து இந்த பணத்தையும் உங்களுக்கு கொரியர் மூலம் அனுப்பி வைத்துள்ளார்கள். நீங்கள் நேரிலும் வரலாம், கொரியரிலும் பெற்றுக்கொள்ளலாம். சரி, அதே போல் இங்கு வந்து ஒரு மஞ்சள், உலகத்தில் எங்கேயும் செய்யப்படாத வலது காதில் மஞ்சள் பூசும் ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சி இருக்கிறது. என்னவென்றால், இந்த வலது காதில் குருக்கள் பூசப்படும் இந்த மஞ்சள் பூசிக்கொண்டால் திருமண இது குழந்தை தடை, வியாபார தடை, தொழில் தடை மற்றும் சகல விதமான தடைகள், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, கடன் பிரச்சனை இவை அனைத்தும் காணாமல் போகும் ஒரு மிக சக்தி வாய்ந்த இது மண் பிரசாதமாகும். இந்த மண் பிரசாதத்தையும் நீங்கள் நேரில் தான் வர வேண்டும் என்றால் நேரில் வந்தால் வரலாம், வரலை என்றாலும் உங்களுக்கு கொரியர் மூலம் அனுப்புகிறார்கள். எதுவாக இருந்தாலும் நீங்கள் புதன்கிழமை மட்டுமே குருக்களுக்கு ஃபோன் செய்து நேரில் வருபவர்கள் மட்டும் ஃபோன் செய்ய வேண்டும். மற்றபடி விவரம் ஏதாவது வேண்டுமென்றால் வாட்ஸ்ஆப்பில் நீங்கள் ஹாய் அல்லது வணக்கம் அல்லது கோயில் பற்றிய தகவல் என்று டைப் செய்து அனுப்பினால் அவர் உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலம் பதில் சொல்வார். அதை தாண்டி நேரில் வர முடியாதவர்கள் நீங்கள் கொரியர் மூலம் தகவல்களை பெறுவதாக இருந்தால் நீங்கள் வாட்ஸ்அப்பில் தகவல் சொன்னால் அவர் உங்களுக்கு ரிப்ளை செய்வார். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.